ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் நம்முடைய ஆழ்மனதின் ஆசை. ஆழ்மனசுன்னு என்ன? மேலே இருக்கிற மனசே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆழ்மனம், நம்ம உள் மறைந்திருக்கக்கூடிய ஆழ்மனதின் ஆசைகள். நாம் இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் நாம் எதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க போகுது, நம்ம ஆசை வந்து எதை போன்ற ஒரு ஆசை, நாம் எதை நிறைவேற்றிக்கிறதுக்கோசரம் இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நம்முடைய கோல் என்ன, அதுதான். ஜோதிடத்தில் பலன் அறிவதற்கு வந்து பல முறை இருக்குது. அதில் வந்து இதுவும் ஒரு வகையை பலனறியக்கூடிய விஷயந்தான். போன ஜென்மத்தில் முற்பிறவியில் நம்முடைய ஆசைகளை இப்பிறவியிலும் தொடர்ந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை. நம்முடைய ஜாதகத்தில் வந்து 12 ராசி கட்டங்கள் இருக்கும். கிரகங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். எந்த கிரகம் அதிகப்படியான டிகிரியில் இருக்குதோ, அதிகப்படியான டிகிரி அப்படின்னா ஒரு ராசி வந்து 30 பாகை, 30 டிகிரி. இதில் வந்து எந்த கிரகம் வந்து அதிகப்படியான டிகிரியில் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகம், அந்த காரகத்தின் ஆசையை நம் உள் விதைத்து நாம் வந்து பிறந்திருக்கிறோம். இதுதான் போன ஜென்மத்தில் வந்து நான் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டது. இந்த ஜென்மத்தில் வந்து அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான தொடர்ந்து முயற்சிகளில் வந்து ஈடுபடுவோம். பழைய சினிமாலாம் அடைந்தால் மகாதேவி இல்லையில் மரணதேவின்னு சொல்லிட்டு அவருடைய விஷயமாக தான் இதை எடுத்துக்கணும். அதே போல் இதுதான் என்னுடைய கோல், இதை நோக்கியே தான் பயணம், இதுதான் என்னுடைய ஆசை, இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையின் முக்கியத்துவமே அதுதான். அப்போ எந்த கிரகம் அதிகமான டிகிரியில் இருக்குதோ, இருக்கிற கிரகம் எல்லாத்தையும் விட சொல்கிறேன், முதன்மையாக அதிகமாக இருக்குது. இப்போ 29 பாகைக்கு மேலே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அதுதான் அதிக பாகை பெற்ற கிரகம். அந்த கிரகம் வந்து இப்போ சாதாரணமாக சூரியனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியனுக்கே உள்ள ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து முதன்மையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து போயிட்டுருப்பீங்க. சூரியன் அப்படின்னா பொதுவாக என்ன சொல்கிறது, தனித்தன்மை, ஒரு பிரகாசமான ஒரு கிரகம். அவங்கள்ட்ட இருந்து தான், சூரியன்கிட்ட இருந்து தான் எல்லா கிரகமும் ஒளியை வந்து வாங்குறாங்க, கிடைக்குது, வாங்குறாங்க, கிடைக்குது. அப்பேற்பட்ட சூரியன் வந்து அதிக பாகையில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, தனித்தன்மை, தனியாக தெரிவிங்க. துண்டாக நம்ம தெரியணும்ப்பா. எவ்வளோ பெரிய கும்பல் இருந்தாலும் அந்த கும்பலை வந்து தனியாக தெரியணும். தனியாக தெரியணும்னு என்ன சொல்கிறது, இப்படி வச்சுக்கோங்க. ஒரு தலைவர், தலைமை பங்கு, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டு பேர் இருந்தாலும் சரி தான், அந்த ரெண்டு பேரை நான் தான் ஃபஸ்ட்டு, நான் சொல்கிறது தான் அடுத்தவன் கேட்கணும், நான் சொல்வது தான் அப்படிங்கிறோம்ல. அதே போல் ஒரு லைம் லைட்டில் வந்து இருக்கணும். எவ்வளோ பெரிய கும்பலாக இருந்தாலும் சரி தான், கும்பலே இல்லைனாலும் சரி தான், தனியாக நாம் வந்து தெரிய வேண்டும். அதுதான் தலைமை பண்புங்கிறது. எல்லோரும் நான் சொல்வதை கேட்கணுங்க, நான் வழிகாட்டணும். இது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு அப்படின்னா கடமை, கடமை தவறாத ஒரு உணர்வு இருக்கணும். பாகுபாடு இருக்கக்கூடாது. சூரியன் அப்படின்னாலே வந்து பாகுபாடே இருக்கக்கூடாது. அது பிடிச்சவங்க பிடிக்காதவங்க நல்லவங்க கெட்டவங்க கிடையாது. அவர் வந்து காலையில் வந்து எப்பொழுதும் போல் அவருடைய வேலையை ஆரம்பிச்சிடுவார், அவர் உதயமாயிடுவார். சாயங்காலம் ஆச்சுன்னா அவருடைய வேலையை வந்து மறைஞ்சிடுவார், அவ்வளோதான். அதில் வந்து சூரிய ஒளி அப்படிங்கிறது வந்து இந்த இவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன், இவங்களுக்கு தான் கொடுக்க மாட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து கடமை தவறாதல், இன்னார் இனியாருங்கிற அந்த கடமை தவறு, அதுதான் தலைவர். எல்லாருக்கும் வழி காட்டக்கூடியவர், எல்லாருக்கும் வழி நடத்தக்கூடியவர், பொறுப்பை தவறாமல் நிறைவேற்றக்கூடியவர், இதுதான். அப்போ இந்த உயர்ந்த பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ தலைவர்னால ஒரு உயர்ந்த பதவி தானே, அந்த பதவிக்கு போகிறது தான் என்னுடைய ஆசை. அது ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போவாங்க. நான் என்ன செய்ய போகிறேன் அதான் சொல்லுவாங்க தெரியுங்களா, நான் என்னதாக போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க தெரிஞ்சு போகிறதுக்கும் தெரியாமல் போகிறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் செய்வது எனக்கு நல்லாக தெரியும், நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஆனால் லட்சத்தில் இல்லை கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான் நாங்கள் என்னது செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்களால வந்து கரெக்டாக வந்து போவாங்க. கரெக்டாக வந்து அதற்கான ஒரு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணுமோ எல்லா ஏற்பாடுகளையும் செய்து அந்த இடத்துக்கு போவாங்க. மீதி எல்லாரும் வாழ்க்கை எந்த பாதையில் நம்மளை வந்து கூட்டு போகுதோ அந்த பாதையில் தான் பயணம் செய்வோம். அதனால தான் வந்து அதெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறோம். நான் கஷ்டப்பட்டு படித்தேன், எனக்கு இது கிடைச்சிது. அப்போ உங்க கூடயே கஷ்டப்பட்டு படித்தவங்க எல்லாருக்கும் வந்து அது கிடைச்சதா அப்படின்னா இல்லையே, கிடைக்கலையே. இதுதான். அப்போ அதை கொஞ்சம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா தெரியும். இப்போ இதே போல் தான் அனைத்து கிரகங்களும் அவர்களுடைய காரகத்துவத்தை முன்னிருந்து செய்வாங்க. அதை வந்து அதிகப்படியாக அதுதான் வெளிப்படும். நம்ம வெளிப்படும்னா என்ன, நம்மளுடைய செயல்பாடுகள் அதே போல் அமைஞ்சிருக்கும், வெளிப்படும். அடுத்தவங்களும் வந்து பார்த்துட்டு நம்மளுடைய அடையாளமாக அது மாறும். அவர் ஒரு தலைவர்ப்பா, சரிங்க, சூரியனாக இருக்குது, எல்லா இடத்துலையும் அன்பு காமிப்பாங்க, அமைதியாக எல்லாரையும் வந்து அனுசரித்து போவாங்க. ஒரு செவ்வாய் அதிகப்படியாக இருக்குதா, அவங்க வந்து ஆர்டர் போடுவாங்க. அதிகப்படியாக வந்து அவங்க என்ன செய்வாங்க, ஆர்டர் போடுவாங்க. ஒரு அதிகாரம் இருக்கும், ஒரு மிடுக்கு இருக்கும், தோரணை இருக்கும். அதே போல் ஒரு இடத்துக்கு வந்து அவங்க போவாங்க. புதனாக இருக்குதா, புத்திசாலித்தனம், அறிவாளிகள். குருவாக இருக்குதா, எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துடும். சனீஸ்வரனாக இருக்குதா, வேலை, அவரை மாதிரி வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு இடம் வரும். ராகுவாக இருக்குதா, செய்கிறது எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும், அது வந்து எல்லாமே மறைமுகமாக இருக்கும். கேதுவாக இருக்குதா, எல்லாத்தையும் மறைச்சி வைக்கும். இதுதான் அவங்கள்ட்ட இருந்து எந்த வார்த்தையும் வெளியே வாங்க முடியாது. கேதுவாக இருந்தாருன்னா அவங்கள்ட்ட இருந்த வார்த்தைகளை வந்து நம்மால் வாங்க முடியாது. அவர் ஏகாந்தம், ஏகாந்தத்தில் பெரிய ஞானியாக இருப்பார். இதுதான் வந்து அந்த விஷயத்தை குறிக்கிறது. அப்போ எந்த கிரகம் அதிக டிகிரியில் இருக்குது, அதிக பாகை பெற்று இருக்குதோ அந்த பாகை பெற்ற கிரகம் நம்முடைய உள்மனதில் இருந்து நம்மை தூண்டி அந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதுக்காக போங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து உந்து சக்தியாக இருந்து நம்மளை வழிநடத்தும். ஜோதிடத்தில் வந்து இதுவும் ஒரு வகையான பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக பாகை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய தனித்தன்மை உங்களிடத்தில் கண்டிப்பாக வெளிப்படும். அதுவும் அந்த தசாபுத்தியே வந்துடுச்சு, திசையெல்லாம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் வந்து நீங்கள் வந்து போயிடுவீங்க. பலன் சொல்கிறதுல வந்து இதுவும் ஒரு முறை. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.